Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன, ஒரு அழகான வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயிலுக்கு அடுத்துல பார்த்தீங்கன்னா பார்வதிபுரம். இந்த பார்வதிபுரம் பக்கத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீடு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்துட்டு 10 சென்ட், 10 சென்டில் அமைஞ்ச ஒரு அழகான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். மெயின் ரோடு, அதாவது மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு நாலாவது வீடு அமைஞ்சிருக்குது. இந்த நம்ம தெரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 அடி பாதை. இந்த 12 அடி பாதையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரு, டெம்போ எல்லாம் வரக்கூடிய பாதை தான். ஸோ நான் வந்து உங்களுக்கு இப்போ அந்த டெம்போ, நம்ம வீட்டு முன்னாலே டெம்போ நிற்குது. ஸோ அதையும் நான் உங்களுக்கு காணிக்கிறேன். ஸோ வீடு என்ட்ரன்ஸ் ஆயாச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு, ஈசானத்தில் உங்களுக்கு கிணறு அமைச்சிருக்காங்க. வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு முகம் பார்த்த வீடு, வடக்கு பார்த்த வீடுன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் அதான் பெரும்பாலும் விரும்புகிறதும் வடக்கு முகம் பார்த்த வீடை தான் விரும்புவாங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு வடக்கு பார்த்த வந்திருக்குது. 1500 ஸ்கொயர் ஃபீட், அதாவது 10 சென்ட்னாலும் 1500 ஸ்கொயர் ஃபீட்னாலும் கீழே மட்டும் தான், தரைதளம் மட்டும் தான். ஸோ ரொம்ப லெந்தாக பெரிய வீடாக அமைச்சிருக்காங்க. பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக நிறைய மரங்கள், செடிகள், கொடிகளோட நல்ல தாராளமாக வந்திருக்குது. இப்போ உள்ள காலங்களில் உங்களுக்கு வந்துட்டு சிட்டியில் பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு 4 சென்ட் 3 சென்ட் தான் இருக்குமே தவிர வீடு அதில் தான் வீடு வச்சுருப்பாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 சென்டில் அமைச்சிருக்காங்க. பின்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வில்லேஜ் டைப் கிச்சன், அதாவது விறகு அடுப்பில் சமையல் பண்ணுற மாதிரி ஒரு கிச்சன் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா வசதிகளும் நிரம்பி தான் வந்திருக்கு பாருங்கள். இது வெளியில் வந்து ஒரு சின்ன கிச்சன் மாதிரி அமைச்சிருக்காங்க. அண்ட் ஒரு பாத்ரூம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. சுற்றி காம்பவுண்டு பாருங்கள். சுற்றி நான் உங்களுக்கு காணிக்கிறேன். சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்குது. முன்னால் பார்த்தீங்கன்னா பாதை 12 அடி பாதை, 12 அடி பாதையில் நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். ஆல்ரெடி நம்ம இதில் டெம்போலாம் வந்து நிற்குது பாருங்கள். ஸோ டெம்போ, கார் எல்லாமே வரக்கூடிய ஒரு பாதையில் தான் அமைஞ்சிருக்குது. ரோட்லேருந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலாவது வீடு, அதாவது ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து நம்ம தெருவில் நாலாவது வீடாட்டம் அமைஞ்சிருக்குது. ஸோ என்ன பார்த்தீங்கன்னா ஓன் பர்பஸ் வீடு, அவங்க சொந்தமாக போடப்பட்ட வீடு, நல்லா லெந்தாக போட்டிருக்காங்க. இப்போது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஹாலு, ஃபஸ்ட் ஒரு சிட் அவுட், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹால்லே வந்து உங்களுக்கு பாதியை இது பண்ணிவிட்டு அவங்க வந்துட்டு டைனிங் ஹாலாக அவங்க செட் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்பிள்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே அவங்க பார்த்து பார்த்து நின்று கட்டின வீடு தான். வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8.5, அதாவது 8.5 வருஷம் ஆச்சுன்றாங்க இந்த வீடு கட்டி. இருந்தாலும் நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு வீடு தான். இது வரைக்கும் ஒரு மெயின்டெனன்ஸும் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ பாருங்கள், பல பேர் வந்துட்டு பார்வதிபுரத்தில் 80 லேக்ஸுக்கெல்லாம் வாங்குறீங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா இந்த 10 சென்ட் வீடை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஏன்னா இட வசதி உங்களுக்கு தாராளமாக இருக்குது. அதாவது நல்ல இட வசதி உள்ள ஒரு வீடை தான் கொண்டு வந்திருக்க மாதிரி 10 சென்டில் அமைஞ்ச ஒரு வீடு தான். ஸோ இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பெட்ரூமு, உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம், அப்புறம் ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. பூஜை ரூம் இல்லாமல் வந்து உங்களுக்கு கிச்சன் பக்கத்தில் ஒரு ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா வசதிகளும் நிரம்பி தான் இந்த வீடை கொண்டு வந்திருக்காங்க. வரிசையாக நான் காட்டுறேன் பாருங்கள்.
இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு அட்டாச், அதாவது பாத்ரூமோட அட்டாச் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் பெட்ரூமோடைய அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பூஜை ரூம், அதாவது ஒரு சின்ன ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. ஹாலில் நீங்கள் வந்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது கிச்சன். 8.5 வருடம் ஆன ஒரு பழைய வீடு தான். ஸோ எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் எந்த ஒரு டேமேஜும் இல்லாத ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன்லேருந்து ஸ்டோர் ரூம், அதாவது ஸ்டோர் ரூம் ஸ்டோரேஜ் அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. Bedroom, hall, kitchen, dining hall எல்லா சகல வசதிகளும் நிரம்பி தான் வந்திருக்கு. இதோட ரேட் என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா 82 லட்ச ரூபா. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்னென்னா 82 லட்ச ரூபா கேட்குறாங்க. பாருங்கள், சுற்றி பாருங்கள், நிறைய இடங்கள் அமைச்சிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு என்ன வேணாலும் யூஸ் பண்ணிடலாம். அதாவது அப்பார்ட்மெண்ட் யூஸ் கட்டிக்கலாம், என்ன பர்பஸ் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட்டு 82 லட்ச ரூபா கேட்குறாங்க. பாருங்கள், பார்வதிபுரம் பக்கத்தில் உங்களுக்கு வீடு வாங்கணும் அப்படின்னாச்சுன்னா தாராளமாக இதை வாங்கலாம். பாருங்கள், முன்னால் எவ்வளோ ஸ்பேசஸ் கிடக்கு பாருங்கள். ஒரு கிணறு, இந்த காலத்தில் கிணறுலாம் இருக்காது. ஸோ இவங்க கிணறோட தான் இந்த வீடை கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான அருமையான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்முடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.